வர மாதிரி இருக்கு. என்னென்ன மீன்?
காணாங்கத்தை, சங்கரா, நண்டு, எறா.
கக்கரா, காணாங்கத்தை, எறா காட்டுங்க பார்க்கலாம்.
வாங்க.
எறா எவ்வளோ?
320.
300 ரூபாய்க்கு மேலே தாண்டிட்டீங்க போல.
இப்போ எறா கூடக்கா.
ஆ
நேற்றெல்லாம் 400 ரூவா எல்லா நகத்தாலையும் போட்டாங்க. நான் 350, 340 போட்டேன்.
ம் சரி, எறா போடு அரை கிலோ.
நண்டுலாம் வேணாமா?
நண்டு அன்னைக்கு தான் வாங்கினேன்ல.
ம் சரி.
ரெண்டும் ஒன்றா எப்படி?
ரெண்டும் ஒன்று தான்.
தனித்தனியாக வச்சுருக்கீங்களா?
ஆமாம், இதை தனியாக வாங்கிட்டு போகிறேன்.
ம்
முத வாங்கினேன், அப்புறம் பத்தாதுண்டு வாங்கிட்டு போகிறேன். அதில் ஒன்றும் கொட்டலை, இதுலேயே போட்டேன். எவ்வளோ? அரை கிலோ போடவா, ஒரு கிலோ போடவா?
அரை கிலோ போடுங்க.
ம் காணாங்கத்தையெல்லாம் நல்லா
என் பேத்தி பாரு கத்துறா,
பூனையை பார்த்துட்டு.
பூனையை பார்த்து கத்துது. காணாங்கத்தம்க்கா? காணாங்கத்தம் அதே வேலையா?
காணாங்கத்தை 300 ரூபா.
ம் யா காணாங்கத்தை போடு. இது அரை கிலோ போடு போடு. நான் நாளைக்கு செவ்வாய்க்கிழமை, இங்கே கவுச்சி சாப்பிட மாட்டாங்க.
ம் ம்
அப்படியே உன் பொண்ணான கையில் ஆஞ்சி கொடுத்துரு.
ஆ
எவ்வளோ ரெண்டும் மொத்த ரேட்டு?
310 ரூபா.
310. எப்படி ரவுண்டு பண்ண மாட்டீங்களா?
பாத்திரம் இதுலேயே போட்டுருவா?
ஆ, எறா எறா நான் தான் அஞ்சிக்கணுமா?
ஏறா ஆஞ்சு தரேன். இல்லை இதுலேயே போட்டுருவான்னு கேட்டேன்.
ஆ, இது பக்கமாக போடு.
மூணு பீஸாக போடவா?
ஆ இருக்குது. காலையிலே நான் சாம்பார் வச்சுருக்கேன்.
உங்களுக்கு எக்ஸாம்லாம் இல்லையாடா? ஆத்தம் சார்.
சரி, தலையை போட்டு ஒரு குழம்பு வச்சு.
அடிங்க பாய்.
காணாங்கத்தை இன்னைக்கு கம்மி.